வணக்கம் நண்பர்களே. விஷ்ணு சிவபக்தரா? உலகை காத்து ரட்சிக்கும் உலகின் எல்லா உயிர்களுக்கும் தாயும் தந்தையுமான சிவன் தேவர்களாலும் அசுரர்களாலும் வணங்கப்படுபவர். உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என அனைவருக்கும் அவரே தெய்வம். விஷ்ணுவே அவரை வணங்கி வந்துள்ளார் என்பதையும் விஷ்ணு எப்படி சிவபக்தராக இருந்தார் என்பதை விவரிக்க ஒரு மிக அழகான கதை உள்ளது. ஒருமுறை விஷ்ணு சிவனிடம் ஆயிரத்தெட்டு தாமரைகளை காணிக்கையாக்குவதாக வாக்குறுதி அளித்தார். தாமரை மலர்களை தேடி சென்ற அவர் உலகம் முழுவதும் தேடியதில் ஆயிரத்தி ஏழு தாமரை மலர்கள் மட்டுமே கிடைத்தன. ஒரு தாமரை மலர் கிடைக்கவில்லை. விஷ்ணு இருந்த தாமரை மலர்கள் அனைத்தையும் சிவன் முன் வைத்தார். சிவன் கண்களை திறக்கவில்லை. ஒரு தாமரை மலர் குறைவாக இருந்ததால் அவர் புன்னகைத்தார். அப்போது விஷ்ணு, நான் அனைவராலும் கமல நாராயணா என்றும் அழைக்கப்படுகிறேன், அதாவது தாமரை கண்ணுடைய இறைவன் என்பதாக அழைக்கப்படுகிறேன். என் கண்கள் அந்த தாமரை போலவே அழகானது, அதனால் என் கண்ணில் ஒன்றை காணிக்கையாக்குகிறேன் என்று கூறி உடனே தன் வலது கண்ணை பிடுங்கி லிங்கத்தின் மீது வைத்தார். இந்த வகையான காணிக்கையால் மகிழ்ந்த சிவன் விஷ்ணுவுக்கு புகழ்பெற்ற சுதர்சன சக்கரத்தை வழங்கியுள்ளதாக ஐதீகம். ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஓம் நமோ நாராயணா.